உங்களை எல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது இன்னும் ரொம்ப நாளாக இருக்குது ஆறு மாதம் நான் ஆடி பார்த்துருவோம் இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை பாலியல் துன்புறுத்தலில் தற்கொலை பண்ணி சேர்த்துருக்கார் வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒரு ஒருத்தர் பேசல ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசின பெருமக்கள் பெரியாரின் பெரும் தொண்டர்கள் கொக்கையின் கஞ்சாதம் பட்படுத்திக்கலாம் என்ன இல்லை டாஸ்மார்க்கில் சரக்கலாம் கட்சிப்படுத்திக்கலாம் எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயராஜ் பெனிக்ஸ் கேரி குளித்த நீங்கள் தம்பி அஜித் குமார் மரணத்துக்கு அமைதியா படுத்தது வாய் வாய்க்குள்ள சொதிக்கால போட்டு ஓட்டிக்கிட்டு படுத்தது என்று பீங்க என் தாத்தனுக்கு நான் மரியாதை இருந்த கதை போட்டு நான் யோக்கிய பையவேன் எவன் இந்த கதவை போட்டுனவன் திமுகவை பதவியில் அமர்த்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா யாராவது மனச்சான் இருக்கிற நெஞ்ச வச்சு சொல்லு திமுக கட்சி உழைச்சி வந்துருச்சா பாரதிய ஜனதா வெள்ள வச்சிருக்கா பார்தீஜனாக வந்துடும் பரதியனதான் வந்துடும் குடு குடுப்பக்கார மாதிரி ஊரோட அடிச்சு கத்துனது யாரும் இன்னும் பதினஞ்சு வருஷமா கத்துனேன் பதினஞ்சாவது மூணாவது முறை வந்துட்டோம்ல இப்போவும் பிஜேபியை வளர விடக்கூடாது பிஜேபியே வளர விடாது அது எங்க வளருது பிஜேபி வளர விடக்கூடாதுன்னு பேசுகிற பெருமக்கள் எதிர்க்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலூனும் பறக்க விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தது வெள்ளை கொடி விடித்தது ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தது வெல்கம் மோடி என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன் இனிமையா இருந்தவர் ஒரு அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஸ்வீட் இனிமையா மாறினது எப்படி எப்படி அமலாக்கத்துறை சோதனை வந்தது அது அமுக்குன்னு அமுக்கு அமுக்குன மாதிரியே அமுல் ஆக்கம் ஆயிடுச்சு எப்படி அமைதி எப்படி வந்தார்கள் சோதித்தார்கள் சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க நீங்க எல்லாம் சொல்லுங்க நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொற்று யாராவது பேசுங்க எங்கது மூன்று முறை நிதி ஆய்வு நிதி ஆய்வு கூட்டத்துக்கு வரமாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் ஈடி ரைடு வந்த ஓடி வாரே மோடினு போனது யாரு அங்க போய் கையை பிடிச்சுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நீங்கள கொஞ்சம் கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா இல்ல எடுத்து நின்று போரிட்டு நின்னீங்களா இப்படி ஒரு கேடுகட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சியில தவிர எவன் செய்வான் எவன் செய்வான் இந்த நாட்டில் எல்லாம் பெண்ணிய உரிமை பேசுவேன் எல்லாம் பேசுவேன் எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மாண்டிட்டு மனு கொடுக்கும் முறையிடும் எழுத்து போராடு எல்லாம் பண்ணு இந்த ரிதன்யான்னு ஒரு தங்க வரதட்சணை கொடுமை பாலியல் துன்புறுத்தல்ல தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒரு ஒருத்தர் பேசல ஒரு அரசியல் இயக்க முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசின பெருமக்கள் பெரியாரின் பெரும் தொண்டர்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்று கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த வீட்டு பெண் உங்க வீட்டுல பெண் இல்லையா உங்களுக்கு உடன் பிறந்தவர் உன்னை பெற்றவள் தாய் இல்லையா பெண் இல்லையா அவள் என்ன மனநிலை இருந்தால் அறுபது நாள்ல தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள் அந்த மனநிலை அவள் தெரிஞ்சிருச்சு எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில சொல்ல முடியாம தவிச்சு போய் நிக்கிறாங்க இது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் பெண்ணியவாதிகளாம் எங்கேயே படுத்திருக்கிறீங்க கொக்கைன் கஞ்சாது போட்டுப்படுத்திக்கலாம் என்ன இல்லை டாஸ்மார்க்கில் சரக்கமே கட்சி படுத்திக்கலாம் என்ன உங்கள் பிரச்சனை தேவைன்னா வாய் திறப்பிய தேவையில்லைன்னா வாய் திறக்க மாட்டீங்க மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் எங்கே எதிர்கட்சியாக இருக்கும்போது ஜெயராஜ் ஃபெனிக்ஸுக்கு ஏறி ஏறி குளித்த நீங்கள் தம்பி அஜித் குமார் மரணத்துக்கு அமைதியா படுத்தது என்ன வாய்க்குள்ள சுவிக்கால போட்டு ஓட்டிக்கிட்டு படுத்தது என்ன பப்பி ஏன் தொடச்சேரிய காலம் வரும் என் தாத்தனுக்கு நான் மரியாதை இருந்த கதை போட்டு நான் யோக்கிய போயவேன் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு யாரா அந்த மேலிடம் எவன்டா அந்த மேலிடம் எவன் மேலிடம் காமராஜுக்கு இங்க இருக்கிற கூட்டத்துக்கு சம்மந்தம் இருக்கு கதவை போட்டுறான்னு மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு யாரா நீ அந்த கதவுலி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யாரு யாரு இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்வாங்க சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அனுப்புறது தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் அனுப்புறது சேரனுக்கா தேவேந்திரன் ரெண்டு தலைவர் அனுப்புற அழகுமுத்து போன நம்ம பாட்டனுக்கா ரெண்டு கோனாரில் ரெண்டு பேர் அனுப்புறது தாத்தா காமராஜர் ரெண்டு பேர் இருந்தா நாடாரில் இருந்தானா அனுப்புறது ஆனா அவங்க அப்பையும் சமாதிக்கும் மொத்தப்பரையும் கூட்டிகிட்டு போறது திராவிடம் இதான் திராவிடம் இந்த மண்ணின் தலைவர்களை எங்க முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூறுதள்ளி விட்டுட்டு எங்க தாத்தா காகிதம் இல்லத்தா அங்க ரெண்டு இஸ்லாமிய சமாதிக்கு எல்லாரும் போகணும் எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும் வணங்கணும் உங்களை இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது ரொம்ப நாளா இருக்குது ஆறு மாதம் தானே ஆடி பார்த்துருவோம் ஆடி பார்த்துருவோம் யார் ஆட்டம் சிறப்பாக இருக்குன்னு ஒரு தடவை வேணா பார்த்துருவோம் தாத்தா அவன் புகழை போட்டுற நாளில் இருந்து சில பிறந்த இருந்து பார்ப்போம் உண்மையிலேயே நல்ல ஆட்சியை நல்ல அரசை இந்த மக்கள் விரும்பினாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியும்ல பார்த்துருவோம் வேற எதுவும் கேள்வி இருக்கா